வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாலு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. Borewell motor. இந்த ஃபஸ்ட்டு மோட்டார் திண்டுக்கல் பழனிலேருந்து வந்திருக்கு. இந்த செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம். மூணாவது இருக்கிறது திருநெல்வேலி காவல் கிணறு. நாலாவது இருக்கிறது ஈரோடு மாவட்டம். நாலு மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. அது ரெண்டாயிரத்தி நூறு. இந்த சென்டரில் இருக்கிற ரெண்டும் வந்து ஆயிரத்தி ஐநூறு. இது வந்து ஆயிரத்தி எழுநூறு வாட்டு. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. காவல் கிணறு மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி போட்டது தான். அந்த போரில் வந்து three month four month once வந்து மோட்டரை ஏற்றியே ஆகணும். ஏன்னா அந்த போரில் வந்து சால்ட் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே சாப்பிட்ரும் அந்த இது. இது வந்து போட்டு நாலு வருஷம் ஆயிடுச்சு பெரம்பலூரில் போட்டது. இந்த பழனி மோட்டாரும் ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது மூணாவது வருஷம் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டது. எல்லாத்தையுமே இன்றைக்கி சர்வீஸ் பண்ணோம். ஏன்னா ரெண்டு நாள் கண்டினியூவாக ஒர்க் இருந்ததுனால சர்வீஸ் ஒர்க்கு பெண்டிங்கில் ஆகிடுச்சு. ஒரு நாள் வந்து டிலே ஆகிடுச்சு சண்டேன்றதுனால. இன்றைக்கி எல்லாமே சர்வீஸ் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க போகிறோம். என்னென்ன கம்ப்ளைண்ட் அப்படியே ஒவ்வொரு மோட்டராக பார்ப்போம். மோட்டார் வந்து ஃபஸ்ட்டு மோட்டார் கழட்டியாச்சு, பெரம்பலூர் மோட்டாரு. மோட்டாருக்குள்ளே வந்து பம்புக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய மண் கல் போனதுனால பார்த்திங்கன்னா புஷ் அடி வாங்கிடுச்சு. மோட்டரோட சாப்பிட்டு பாருங்கள் எப்படி தேஞ்சிருக்குன்னுட்டு. ஃபுல்லாக டீத் டீத்தாக இருக்கும், பன்னெண்டு டீத்து. எல்லா டீத்துமே வந்து மழுங்கிடுச்சு. புஷ்ஷோட கண்டிஷனும் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. எப்படி மழுங்கிருக்கு பாருங்கள். மோட்டரையும் பம்பிங் கனெக்ட் பண்ணுறாங்க பிள்ளைங்க. ஃபுல்லாகவே மல மலன்னு ஆயிடுச்சு. இம்ப்ளர் எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு தெரியல. இம்ப்ளர் ஒன்றும் பிரிக்கல, பிரித்து பார்த்தா தான் தெரியும். பிரித்து பார்த்துட்டு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரொம்ப தேஞ்சிருக்கு, மண் நிறைய வருது இந்த போரில். உள்ள கல் இருக்குது. பம்பி மோட்டையும் கனெக்ட் பண்ணும்போது உள்ள வந்து கல் விழுது. அந்த அளவுக்கு உள்ளே போய்ட்டு தேஞ்சிருக்கு எல்லாம். அது இல்லாமல் பாருங்கள், இதெல்லாம் கூலம் எல்லாம் ஃபில்டரும் வேறு அடி வாங்கியிருக்கு. கல் மண் போயிட்டு இந்த ஃபில்ட்ரு ஓட்டையில் அடிச்சுனா தான் பாருங்க எந்த அளவுக்கு நசிங்க இருக்குன்னுட்டு. இன்னுமே கல் இருக்குது இதில். சிறு கல்லுங்க போய் அடிச்சிச்சுன்னா தண்ணி இன்புட் போக முடியாமல் மோட்ரு அப்படி இழுக்க ஷக் பண்ணும்போது அப்படி இம்ப்ளர் உள்ள இம்ப்ளர் செட்டுக்குள்ளே போய்ட்டு அந்த ஃபில்ட்ரு எல்லாத்தையும் பிரித்து கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மோட்டார் கழட்டணும். ஃபுல்லாகவே வந்து பம்போட சாஃப்ட்டும் வந்து அடி வாங்கிருச்சு. புஷ் அடி வாங்கினதுனால இம்ப்ளர் எல்லாமே தேஞ்சு பேப்பர் கணத்துக்கு வந்துச்சு. இம்ப்ளரோட சென்டர் சாஃப்ட்டுமே போயிடுச்சு பம்போடது. புஷ்ஷு ஷாஃப்ட்டு எல்லாமே புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா லேத்து மிஷினில் போட்டு பண்ணோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகும், டூ ரெண்டு நாள் ஆகிடும் அப்படின்னு டைம் எடுத்துரும். இந்த சாஃப்ட்டுக்கு ஒரு நாள், இந்த சாஃப்ட்டுக்கு ஒரு நாள், நம்ம டைம் சரியாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு மோட்டாரை வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டு அடுத்த மோட்டார், ஏன்னா மற்ற மூணு கஸ்டமர் வந்து வெயிட்டிங்கில் இப்போ இந்த ஒரு மோட்டர் எடுத்துகிட்டு இருந்தால் அந்த மோட்டார் சிம்பிள் ஒர்க்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த மூணு மோட்டரையும் ஃபஸ்ட்டு அனுப்பிவிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இது ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் மோட்ரு எப்படி கம்ப்ளைண்ட் இருக்குது என்னன்றதை பார்ப்போம். ரெண்டாவது மோட்ரு ஓப்பன் பண்ணியாச்சு. பழனி மோட்டார் இது ஆயிரத்தி எழுநூறு what BLDC. இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பார்த்ததில் பம்பு நல்லாயிருக்கு. மோட்டாரில் இருக்கிற எம்பிபிடி கண்ட்ரோல் மதர் போர்டு தான் கம்ப்ளைண்ட்டு. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் மட்டும் லைட்டாக சேக் ஆகுது, அதுக்கப்புறம் சுத்தமாக ஆகலை. என்னென்னா கஸ்டமர் அனுப்பும் போது இப்போ போர் மோட்டராக இருந்தாலும் கிணத்து மோட்டராக இருந்தாலும் மேலே ஏற்றுனதுக்கப்புறம் லைட்டாகவாச்சும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி அனுப்புனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்படியே அந்த ஈரம் சேறு சகதியில் அப்படியே பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. இங்கே வந்து ஓப்பன் பண்ணால் சேறு ஒழுகிக்கிட்டு இருக்குது ஃபுல்லாகவே மேலே. இது பார்த்திங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டுங்க கழட்டும் போது.
ஓரளவுக்காச்சும் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மோட்டார் மேலே கொஞ்சமாச்சும் அக்கறை இருந்துச்சு அப்படின்னா க்ளீன் பண்ணி அனுப்புனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சர்வீஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ரெண்டாவது பார்சல் வரது. ஏன்னா அந்த ஈரத்தோடையே வந்து சேரோடு போடுறாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போடும்போது, அந்த சாக்கு பையில் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஈரத்தில் ஊறி பாக்ஸ் பிஞ்சிடுதுங்க. வரும்போது பார்த்திங்கன்னா பா பார்சல் பிஞ்சிட்டு தான் வெளியே வருது. ஏன்னா லாரி டு லாரி பார்த்திங்கன்னா ரெண்டு இடம் மூணு இடத்துல மாற்றுவாங்க. அந்த டைம் நல்லா பிச்சுக்குது. சேஃப்டியும் கிடையாது. ரெண்டாவது இங்கே சர்வீஸ் பண்ணுறதுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொஞ்சம் கூட கிடையாது. ரொம்ப போட்டு கழுவணும் அப்படிங்கிற அந்த மண்ணை மட்டுமாச்சும் க்ளீன் பண்ணி அனுப்புனீங்க அப்படின்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கம்ப்ளைண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக சால்வ் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா அந்த மோட்டாரை உட்காந்துட்டு நம்ம மண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகி போயிடுது. ஃபுல்லாகவே மேலே இருக்குது, உள்ளே இருக்குது என்ன பண்ணாலும் மேலேயாச்சும் அட்லீஸ்ட் லைட்டாக தரலாம். இல்லை அப்படின்னா வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் உள்ளே இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பம்புக்குள்ளே தண்ணி நிற்கும், இம்ப்ளருக்குள்ளே ஒரு அரை லிட்டர் தண்ணியாச்சும் இருக்கும். அதெல்லாம் போனதுக்கு அப்புறமாச்சும் நம்ம உடனே பேக் பண்ணி அப்படியே தூக்கி போட்டு விட்டுறாங்க. அது மட்டும் கொஞ்சம் இல்லாமல் பார்த்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து எம்பிபிடி கண்ட்ரோலர் மாற்றிட்டு மோட்டர் எந்த அளவுக்கு ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டாவது மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. பழனி மோட்டார் இது. ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் மோட்ரு. எம்பிபிடி கண்ட்ரோலர் போயிருந்தது, ஆயில் சேஞ்ச் பண்ணுச்சு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறுரூவா பில்லு இதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டி எல்லாமே உள்ள கம்ப்ளீட் பண்ணி சி ஃபைவ் கனெக்டர் எல்லாம் கம்ப்ளீட்டாக லேபரோடு சேர்த்து நாலு முந்நூறுவாயிருக்கு இந்த மோட்டாருக்கு. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் டெஸ்டிங் ஓட்டிட்டு அவ்வளோதான் கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம். மூணு பேனலில் ஓடிட்டுருக்கு. ஆறு பேனலில் ஓட வேண்டிய மோட்டார் மூணில் ஓடிட்டுருக்கு. பேனல் நம்மளுக்கு இன்னும் கீழே தான் இருக்குது, இன்னும் மேலே லோடு ஏற்றலை. ஏற்றிட்டு டெலிவரி கஸ்டமருக்கு அடுத்த மோட்ரு கொடுத்துருவோம். இப்போ மூணாவது மோட்டார் சர்வீஸ் பார்ப்போம் போயிட்டு. மூணாவது மோட்ரு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். மோட்டார் வந்து கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, ஓடிட்டுருக்கு. சரி மோட்டார் ஓடலை அப்படின்னா சரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கழட்டி பார்க்கும்போது இம்ப்ளர் மூணு உடஞ்சிருந்தது. மூணு இம்ப்ளர் உடஞ்சிருக்கு. மீதி வந்து பார்த்திங்கன்னா ப பழைய இம்ப்ளர் நல்லாயிருக்கு. இது பதினேழு ஸ்டேஜ் மோட்ரு, புது இம்ப்ளர் இது மூணு இம்ப்ளர் செட்டோடு எடுத்தாச்சு. இந்த சென்டர் சாஃப்ட் ராட் ஏதாச்சும் டேமேஜாக இருக்கான்னு பார்த்தோம். இது எது டேமேஜ் ஆகலை. புஷ்ஷு டேமேஜாக இருந்தது. புஷ்ஷை மாற்றிட்டு சென்டர் சாஃப்ட் ராடு இதே வந்து பம்புக்கு போட போகிறோம். போட்டுட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பம்பையும் மோட்டரையும் கனெக்ட் பண்ணுற நாலு எஸ்எஸ் போல்டு, மேலே டாப் கேப்போட போல்டு ரெண்டு, அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு, இந்த சில்லற ஐட்டெல்லாம் ஒன்று ரெண்டு மாற்றிருக்கோம். அது எல்லாம் சேர்ந்து எவ்வளோ வருது அமௌண்ட்டுன்றது இந்த வீடியோட எண்டில் தெரியும், பார்த்துக்கலாம். மூணாவது மோட்ரு சர்வீஸ் முடிஞ்சது. இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆச்சு நம்ம ஷாப்புக்கு. என்னென்னா மோட்ரு ஓடுது ஆனால் தண்ணி தள்ளலை அப்படின்னாங்க. சரி இம்ப்ளர் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆகும், மூணு இம்ப்ளர் டேமேஜாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டர் சாஃப்டோட புஷ்ஷுமே வந்து அடி வாங்கியது, அதுவும் மாற்றியாச்சு. மூணு புஷ் இருக்கும் இல்லை, அதுவும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டாரை சும்மா இந்த மாதிரி வச்சு செக் பண்ணும்போது நல்லாவே ஓடும். ஆர்பிஎம் செக்கிங் ப்ளஸ் வந்து மீட்ரு கேஜ் வந்து பார்த்திங்கன்னா லோடு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லோடு கொடுத்தோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஸ்டக்காகி நின்று போயிடும். ஏன்னா கஸ்டமர் சொன்னது என்னென்னா மோட்டார் மேலே எடுத்து பார்த்தோம் ஓடுது ஆனால் தண்ணி மட்டும் வரல அப்படின்னாரு. இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் அப் பிக்கப் ரெண்டு இருக்கும். ஸ்டார்ட் ஆகிடுது. எம்டியாக இருந்தால் ரன்னிங் வந்து பிக்கப் ஆகி ஓட ஆரம்பிச்சிருது பிக்கப்பு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லோடு கொடுக்கும்போது ஸ்டார்ட் மட்டும் ஆகுது, பிக்கப் ஆகிறதில்ல. அந்த ஸ்டார்ட் ஆகுது சும்மா ஒரு பதினஞ்சு செகண்ட் இருபது செகண்ட் ஓடிட்டு திரும்பவும் ஸ்டாப் ஆயிரும் மோட்டர், திரும்பவும் ஆன் ஆகும், திரும்பவும் ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துடுது. இது வந்து எம்பிபிடி கண்ட்ரோல் மதர் போர்டில் வந்து இஷ்யூவு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போர்டே மாற்றிடலான்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு போர்டுமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. இதுக்கு மூணு இம்ப்ளரு, புஷ்ஷு, போர்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோட்டாரையும் பம்பையும் கனெக்ட் பண்ணுற bolt, top cap bolt, clip, filter, இது எல்லாமே மாற்றியாச்சு. ஆயில் மாற்றிருக்கு. அதுக்கப்புறம் ஆயில் சீல்டும் மாற்றிட்டோம். ஏன்னா அறநூறு அடி ஆழத்தில் இருக்கிறது ஒரு முறை ஏற்றி இறக்குனா நாலாயிரம் ஐயாயிரம் ஆகும். ஸோ வீக்காக இருக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுத்தையும் எடுத்தாச்சு. ஏன்னா சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரை கேட்போம், ஓரளவுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஓடுற மாதிரி இருந்தால் மாற்ற வேண்டாம் அப்படிம்பாங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைடாக ஓடி தேஞ்சு போனதுனால திரும்பவும் ஏற்றி இறக்கி ரிஸ்க் அதிகம்னு சொல்லிட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றி கொடுத்தாச்சு. மூணாவது மோட்டார் ஒர்க் கம்ப்ளீட் ஆச்சு. தண்ணி இப்போ நல்லாவே பம்ப் பண்ணிகிட்ருக்கு. மூணு நாளாக டெஸ்டிங் ஓட்டிகிட்டு இருந்த மோட்டாரில் ஐடென்டிஃபையே பண்ண முடியல. லாஸ்ட் வரைக்கும் என்றைக்கு தான் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் திரும்பவும் ஓப்பன் பண்ணிவிட்டு மோட்டர் ஃபுல்லாக தரவாக செக் பண்ணதில் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ணுது. இப்போ நம்ம தேடி மோட்டார் ஓடுது இந்த மாதிரி குட்டைக்குள்ளே வச்சு வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி அனுப்பிவிட்டோம் அப்படின்னா போர் குழிக்குள்ளே நூறு அடி இரநூறு அடியில் ஓடும். ஐநூறு அடி அறநூறு அடியில் இறக்கும் போது பார்த்திங்கன்னா லோடு அதிகமாகும் போது டப்புன்னு மோட்ரு நிற்க ஆரம்பிச்சிடும். ஓடும், திரும்ப நிற்கும், ஓடும் நிற்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா போர்டுமே மாற்றியாச்சு. டெஸ்டிங் ஓட்டு இன்றைக்கி டெலிவரி கொடுக்க போகிறோம். அடுத்து நாலாவது மோட்டாரை வந்து பார்ப்போம். திருநெல்வேலி காவல் கிணறு மோட்ரு, அது என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாம் மோட்டர் டெலிவரி கொடுத்துருவோம். நாலாவது மோட்டார் சர்வீஸ்க்கு ஓப்பன் பண்ணியாச்சு. பம்ப்பு நல்லா தெளிவாக இருக்குது. இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை நமக்கு சர்வீஸ் வந்துடும். இது காவல் கிணறு மோட்ரு. என்ன ரீசன்னா இந்த போரில் பாடியவே ஃபுல்லாக அரிச்சிடும். நம்மளும் மோட்டரை வெவ்வேறு டைப் மாற்றி பார்த்தோம், என்ன மாற்றினாலும் சாப்பிட ஆரம்பிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து பிவிசி கோட்டிங் கொடுத்தாச்சு, வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் எல்லாமே பண்ணணும். என்ன தான் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு கேப்பில் போய்ட்டு மோட்டரை ஓட்ட போட்டுருது. தண்ணி உள்ளே போயிடுச்சு மோட்டாருக்குள்ளே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை வேறு ஏதாச்சும் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். தண்ணி உள்ளே போயிடுச்சு அப்படின்னா மோட்டார் ஓட நின்றோம். ஸ்பேர் மோட்டரும் வச்சுப்பார் இவர். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நான் அதுக்கு மேலே ஓடுறதே கிடையாது. இதுக்கு வேறு கோட்டிங் ஆல்டர்னேட் என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை சர்வீஸ் பண்ணி இந்த முறை அனுப்பணும். ஸ்பேர் மோட்டார் அங்கே ஒன்று இருக்குது. ஒரு ரெண்டு மோட்டார் மாற்றி மாற்றி, ஏன்னா அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தண்ணியோட தன்மை அந்த மாதிரி. ஏன்னா எல்லா போர்லேயும் ஒரே மாதிரி இருக்காது. போரில் உப்பும் கிடையாது. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நார்மலான தண்ணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரை ஃபுல்லாக அரிச்சிடுது, கொஞ்சம் கூட கேப் விடுறது கிடையாது. ஒரு ஐம்பது நூறு ஓட்டை இருக்கும் மோட்டாரில். நீங்கள் எந்த மோட்டாரை மாற்றி மாற்றி போட்டாலும் இதே கம்ப்ளைண்ட்டு தான். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட் சொல்யூஷன் வேறு என்ன பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு டெலிவரி கொடுக்க போகிறோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.